வணக்கம், அனைவரும் நலமா? இன்று நாம் முடக்குவாதம் எனப்படும் Rheumatoid arthritis பற்றி பார்க்க போகிறோம். Rheumatoid arthritis என்பது ஒரு தன்னுடல் தாக்க நோய். அதாவது இது வந்து ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ் ஆகும். அதாவது உடலின் இயற்கை பாதுகாப்பு அமைப்பான அந்த இம்யூன் சிஸ்டம் அது குழப்பமடைந்து தன் சொந்த உடல் திசுக்களையே தாக்குவதுதான் இந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸ் என சொல்கிறோம். ஸோ இந்த முடக்குவாதம் வந்து எப்படி வருகிறது என சொல்லி பார்க்கலாம். இந்த முடக்குவாதத்திற்கு வருவதற்கு முக்கியமான காரணமாக சொல்லப்படுவது ஆரோக்கியமான மூட்டுகளில் ஜாயின்ட்ஸ், நம்ம இரண்டு எறும்பு மூட்டுகள் சந்திக்கும் இடத்தில் ஒரு மென்மையான உள்ளடுக்கு வந்து உள்ளது. அதை சைனோவியம் என சொல்லி அழைப்பார்கள். இந்த சைனோவியம் வந்து ஒரு லூப்ரிகண்ட் மாதிரி ஒரு திரவத்தை உருவாக்கி நம்ம எலும்பு மூட்டுகளை வந்து நல்லா ஃப்ரிக்ஷன் இல்லாமல் நல்லா பார்த்துக்குது. இப்போ நீங்கள் மெஷினுக்கு எண்ணெய் விடுற மாதிரி தான். ஆனால் இந்த Rheumatoid arthritis இந்த கண்டிஷன் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சைனோவியத்தை வந்து நம்ம நோய் எதிர்ப்பு மண்டலமே வந்து தாக்குது. அப்படி தாக்கும்போது அந்த திரவ உற்பத்தி வந்து பாதிக்கப்படுது. இப்போ என்ன ஆகுதுன்னா, மெஷினுக்கு எண்ணெய் விடாமல் லூப்ரிகண்ட் விடாமல் நீங்கள் பயன்படுத்தினா என்ன ஆகும், அந்த விளைவுகள் வந்து உண்டாக்குது. ஸோ இதனால் வந்து எலும்பு மூட்டுகளில் உள்காயம் வந்து உருவாகிறது. அப்போ என்ன ஆகுதுன்னா, நம்மளுக்கு கடுமையான வலி வந்து உருவாகிறது. குறிப்பாக காலையில் பலரும் வந்து சொல்வது, காலையில் எழுந்தவுடன் இந்த மார்னிங் ஸ்டிஃப்னஸ் என்பது மூட்டுகளில் வந்து இருக்குது, அல்லது ரொம்ப நேரம் உட்காந்து எந்திரிக்க முடியாத பிரச்சனை ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதிகப்படியான சோர்வு, ஆற்றலின்மை இவை இருப்பதாகவும் வந்து சொல்கிறார்கள். ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாக Rheumatoid arthritis வந்து வருகிறது. இப்படி வருவதற்கு ஒரு காரணம் வந்து இந்த ஹார்மோன் ஏற்ற இறக்கங்கள். பெண்களுக்கு இந்த ஹார்மோன் ஃப்ளக்சுவேஷன்ஸ் நிறைய இருக்கும். குறிப்பாக மாதவிடாய் நின்ற பிறகு எஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஹார்மோன். உங்களுக்கு மாரடைப்பு எல்லாம் குறைவாக வருவதற்கும் இதுதான் காரணம். ஆனால் மாதவிலக்கு வந்து நின்றதுக்கு பிறகு இந்த எஸ்ட்ரோஜன் அளவு வந்து குறைகிறது. இது வந்து Rheumatoid arthritis வருவதற்கு ஒரு காரணம் என சொல்கிறார்கள். அது தவிர பெண்களின் நோய் எதிர்ப்பு சக்தி ஆண்களை விட அதிகம், அதுவும் ஒரு காரணமாக வந்து சொல்கிறாங்க. So it is more active. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சமீபத்திய கண்டுபிடிப்புகள் கார்போஹைட்ரேட்ஸ், அதிக மாவுச்சத்து உள்ள உணவுகளும் வந்து இதற்கு ஒரு முக்கிய காரணம் என சொல்கிறார்கள். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த நோய் ஏற்படுவதற்கு இந்த அதிக இந்த ரிஃபைன்டு கார்போஹைட்ரேட்ஸ், மைதா மற்றும் சுற்றி வெள்ளை அரிசி இதெல்லாம் அதிகமாக சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து உடலில் உருவாகிறது. அதிக அளவு கார்போஹைட்ரேட் சாப்பிட சாப்பிட இன்சுலின் அதிக அளவில் உற்பத்தி ஆகிறது. இன்சுலின் அதிக அளவில் உற்பத்தி ஆகும்போது நம்ம உடல் வந்து இன்சுலினுக்கு வந்து பழகிடுது. அதனால சரியா இன்சுலினோட கட்டளைகளை வந்து அது கேட்பதில்லை. அது வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் என சொல்லி சொல்கிறாங்க. இப்படி இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஏற்படும் போது இந்த இன்ஃப்ளமேஷன் எனப்படும் இந்த உள்காயம் அதிக அளவில் வந்து அதிகரிக்கிறது. ஸோ முடக்குவாதம் ஏற்படும் போது, முடக்குவாதம் ஏற்கனவே இருப்பவர்களுக்கு இந்த கார்போஹைட்ரேட் அதிகமாக எடுப்பதும் அது அவர்களுக்கு இந்த Rheumatoid arthritis வர வலி கூடுதலாக வர ஒரு காரணம் என சொல்லி சொல்கிறார்கள். ஸோ இது வந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாவுச்சத்துக்கள் குறைந்த உணவுகளை வந்து உட்கொள்வது. அப்புறம் மருத்துவர்கள் ஆலோசனையின் பேரில் நீங்கள் ரொம்ப ஹெவியாலாம் எக்ஸசைஸ் பண்ண வேண்டாம். டாக்டர் சொல்லக்கூடிய வகையில் ஃப்ளெக்சிபிலிட்டி மற்றும் மிதமான அளவிலான உடற்பயிற்சிகள் வந்து பண்ணலாம். ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், மீன், சால்மன், மற்ற ஒமேகா 3 உள்ள உணவுகளை வந்து உண்ணலாம். காய்கறிகளில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து உங்களுக்கு வந்து உதவும். புரதச்சத்து நிரம்பிய உணவுகளை எடுத்துக்கொள்வதும் வந்து உங்களுக்கு வந்து உதவும். ஸோ இதெல்லாம் லைஃப் ஸ்டைல் மேனேஜ்மெண்ட் தான். முழுமையான தீர்வுன்னு சொல்லி நாம் இதை வந்து சொல்ல முடியாது. ஸோ Rheumatoid arthritis வராமல் பாதுகாத்துக் கொள்வதற்கு நம்ம செய்யக்கூடியது வந்து நல்ல ஆரோக்கியமான இன்சுலின் குறைவாக உற்பத்தி செய்யக்கூடிய உணவுகளை எடுப்பது ஒரு மிக நல்ல வழி.